தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களின் நியாயமான கோரிக்கைகளை ஏற்க வேண்டும் எனவும், மக்கள் நலப்பணிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வேலை நிறுத்த போராட்டத்தை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரவும் கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக தன் சமூக வலைதள பக்கங்களில் பதிவிட்டுள்ள அவர், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் மேம்படுத்தப்பட்ட ஊதியம், பணி நெருக்கடிக்கு தீர்வு காண வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய் அலுவலர் சங்கத்தைச் சேர்ந்த சுமார் பதினான்காயிரம் ஊழியர்கள் இன்று முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கியிருப்பதாக கூறியுள்ளார். நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி கடந்த பதிமூன்றாம் தேதி முதல் இருந்தே தற்செயல் விடுப்பு, உண்ணாவிரதம், பணி புறக்கணிப்பு, தொடர் காத்திருப்பு என பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத அரசு நிர்வாகத்தை கண்டித்து காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபடும் சூழலுக்கு வருவாய்த்துறை அலுவலர்கள் தள்ளப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசு நிர்வாகத்திலும் மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்துவதிலும் முக்கிய பங்கு வகிக்கும் வருவாய்த்துறையின் அலுவலர்கள் அனைவரும் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பதால் அரசின் திட்டங்களை பெற விண்ணப்பிக்கும் லட்சக்கணக்கான ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் தெரிவித்துள்ளார். காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள தமிழ்நாடு வருவாய் அலுவலர் சங்கத்தின் பிரதிநிதிகளை அழைத்து பேசி அவர்களின் நியாயமான கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றுவதோடு மக்கள் நல பணிகளுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாத வகையில் தகுந்த நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் தமிழக அரசை கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் வலியுறுத்தி கேட்டுக் கொண்டுள்ளார்.